Chennai Vyasarpadi Ambedkar கலைக்கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம். ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், மகளிர் விரிவுரையாளருக்கு மகப்பேறு கால விடுமுறை மற்றும் ஓய்வூதிய வைப்பு நிதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் அரசு கலைக்கல்லூரி பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் மற்றும் பணியாற்றும் கல்லூரிக்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை வியாசார்பாடி அம்பேத்கர் கலைக்கல்லூரியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் திடீரென்று இன்று கல்லூரி வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊதிய உயர்வு, ஓய்வூதிய பணி நிரந்தரம், மகளிருக்கான மகப்பேறு விடுமுறை மற்றும் வைப்பு நிதி ஓய்வூதியம் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் இன்று திடீரென்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தற்பொழுது தேர்வு காலம் நடைபெற்று வரும் நிலையில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பை புறக்கணித்துவிட்டு அவர்கள் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது மாணவர்களை பெரிதும் பாதித்தது. எங்களை உயர்கல்வித்துறை அதிகாரிகள் அழைத்து பேசும் வரை இந்த உள்ளிருப்பு போராட்டமானது தொடரும் என அவர்கள் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தனர். இதனால் மாணவ மாணவிகள் இந்த தேர்வுக்கான கல்வி வகுப்புகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடத்தக்கது என்பது பார்க்கப்படுகிறது. ஜே செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் திருநாவுக்கரசு.
ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் கௌரவ விரிவுரையாளராகிய நாங்கள் இன்று ஊதியமாக வெறும் 25,000 மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஸோ UGC நிர்ணயித்த 57,700 ஊதியத்தை இந்த அரசு வழங்க வேண்டும் என்று இத்தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமின்றி மகப்பேறுக்கான எந்த ஒரு ஊதியமும் வந்து இங்கே வழங்கப்படுவதில்லை, மகப்பேறுக்கான விடுப்பு வழங்கப்படுவதில்லை. ஸோ இந்த கோரிக்கையும் இந்த அரசு வந்து ஏற்று நமக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமின்றி 11 மாதங்கள் ஒரு கௌரவ விரிவுரையாளராக 11 மாதங்கள் மட்டுமே வந்து இங்கு வந்து ஊதியம் வழங்கப்படுகிறது. 12 மாதங்கள் ஊதியம் வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த போராட்டம் வந்து இங்கு தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும், எங்களுக்கு 12 மாதம் ஊதியம் அவசியம் என்பதும் இந்த அரசு வந்து இந்த இடத்துல வந்து கருத்தில் கொண்டு எங்களுக்கு வழங்கணும் என்கிறது இந்த தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் EPF, eps போன்ற எங்களுக்கு பணிகளையும் வந்து இந்த தருணத்துல வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கறத இந்த அரசுக்கு இந்த வாயில் மூலக்கம் இந்த போராட்டத்தின் வாயிலாக எங்களுக்கு செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாழ்மையான கருத்து இந்த இடத்துல நாங்கள் வைக்கிறோம். எங்களுக்கு சம்பள உயர்வுங்கிறது ரொம்ப அவசியம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு இந்த சம்பளம் போதாதுங்கிறது இந்த அரசு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா இந்த ஊதிய உயர்வை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். கண்டிப்பா இது எங்களுக்கான வாழ்வாதாரம் அப்படிங்கிறதையும் மாணவர்களின் நலன் கருதியும் எங்களுடைய போராட்டத்தை ஒரு நல்ல ஒரு வெற்றியோடு வந்து எங்களுக்கு ஊதிய உயர்வோடு வந்து முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த தருணத்துல இந்த அரசாங்கம் வந்து வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாம இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் பணியில் இருக்கும்போது உயிரிழந்தார்கள் அப்படின்னு பட்சத்தில் வந்து எந்த ஒரு பலப்பலனும் அளிக்கப்படுறதில்லை. ஒரு சாதாரண வந்து ஒரு இன்னைக்கு ஏதோ ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா கூட அவங்களுக்கு அரசு வந்து ஏதேனும் ஒரு சலுகைகளை வழங்கக்கூடிய நிலையில இருக்கு, அவங்களுக்கு ஒரு பண பலன் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு கௌரவ விரிவுரையாளர் எங்களுக்கு பணியின் போது உயிரிழந்தாக இதுவரைக்கும் எந்த ஒரு பணிக்குடையும் வந்து வழங்கப்படுவதில்லை. அந்த குடும்பம் நற்கதியாக நடுரோட்டில் நிற்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மைகளை இந்த அரசாங்கம் புரிந்து கொண்டு இந்த கௌரவ விரிவுரையாளருக்கு நலனுக்கு கண்டிப்பாக ஒரு நன்மைகளை செய்ய வேண்டும் என்கிற ஒரு வலிமையான ஒரு ஒரு தாழ்மையான கருத்தோடு உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக எங்களுக்கு இதை நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு கருத்து. என்னுடைய பேர் வந்து டாக்டர் ஸ்ரீனிவாசன், டாக்டர் அம்பேத்கர் கலை கல்லூரி, வியாசார்பாடி, சென்னை.